அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் அளவில் ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம செஞ்சேரிமலையிலேருந்து உடுமலை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த ஒன்றரை ஏக்கரமாக பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு. நம்ம இந்த ஒன்றரை ஏக்கராக்கு என்னென்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா தனி போரு, தனி சர்வீஸு, அது போக பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன வீடு வந்து இருக்குதுங்க. நம்ம ஆள்கார் வந்து தங்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் வந்து எல்லாமே ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. அது போக இந்த பேபி கோகோனட் ட்ரீ பார்த்தீங்கன்னா இது ஒரு இருபது மரம் வந்து நம்மளுக்கு வந்து உள்ளே கிடச்சிரும். அது போக பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை தண்ணி வந்து நம்ம குடிக்கிற மாதிரி இருக்க தண்ணி வந்து லைன் கூட நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி க்ரியேட் பண்ணி வச்சுருக்காருங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு நெல்லி, மா, பழம் அந்த மாதிரி நிறைய வெரைட்டியான மரங்களெல்லாம் வந்து உள்ளே வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க லேண்ட் ஓனர். அதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குடியிருக்க தகுந்த மாதிரி ஒரு வீடுங்க. இது ஒரு போரு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இன்னொரு போர் வந்து நமக்கு செப்பரேட்டாக இருக்குது. நம்மளுக்கு தனி போரு தனி சர்வீஸோடு வந்து வந்துடும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் வந்து சொல்லும் விலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றரை ஏக்கராக்கு மொத்தமாக சேர்த்து தொண்ணூறு லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. தொண்ணூறு லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் உடனடி கிரைங்கிற பட்சத்தில் நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேருங்க. அது நல்லா அருமையான செம்மண் பூமி, பிஏபி பாசானமும் இந்த லேண்டுக்கு வந்து இருக்குதுங்க. நம்மளுக்கு வீடியோ லேண்டில் வந்து தார் ரோடு ஃபேஸ் காமிக்கிறேன், பார்த்துங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். இப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து புதுசாக வந்து நம்ம சேனலுக்கு வந்து இந்த லேண்டு வந்து கிடச்சிருக்கு. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தார் ரோடு தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே வந்து நம்ம லேண்டுக்குள்ளே வந்து போய்க்கலாம். நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள்.